அதிமுக கூட்டணியிலே இணைந்த புதிய அமைப்பு, மகிழ்ச்சியில் எடப்பாடி, அதிர்ச்சியில் அரசியல் கட்சிகள். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும், தற்சமயம் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு கூட்டணி பற்றின பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு முக்கால்வாசி முடிந்துவிட்டது. இன்னும் ஒரு சில கட்சிகள் கூட்டணிக்குள் வந்துவிட்டால் கண்டிப்பாக தொகுதி பங்கீடு முழுவதுமாக முடிக்கக்கூடிய வேலையில் தான் எடப்பாடி இருந்து கொண்டிருக்கிறார். அடுத்த கட்டமாக வேட்பாளர் தேர்வு என்பதும் விறுவிறுப்பாக அதிமுகவிலே நடந்து கொண்டிருப்பதாக செய்திகள் என்பது சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நாளுக்கு நாள் அதிமுகவுடைய பலம் என்பது கூடிக்கொண்டே இருக்கிறது. அதாவது சின்ன சின்ன கட்சிகளாகட்டும், சின்ன சின்ன இயக்கங்களாகட்டும், அமைப்பு ரீதியான ஜாதி ரீதியான இயக்கங்களாகட்டும், அவர்கள் அனைவருமே அதிமுகவிற்கு தங்களுடைய ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நேற்று தினம் அப்படித்தான் ஒரு நிகழ்வும் நிகழ்ந்திருக்கிறது. அதாவது அதிமுக கூட்டணிக்கு பல சிறிய கட்சிகள், அமைப்புகள் ஆதரவுகளை தெரிவித்துட்டு வர்றாங்க. அந்த பட்டியலில் மருது சேனை சங்கம் புதிதாக இணைந்திருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். சென்னை பசுமை வழிச்சாலையில் கூடிய எடப்பாடி பழனிசாமி இல்லத்திலே அந்த அமைப்பின் நிறுவன தலைவர் ஆதி நாராயணன் நேரிலே சந்தித்திருக்கிறார். நிர்வாகிகளுடன் சென்ற அவருக்கு எடப்பாடி பழனிசாமி உற்சாகமான வரவேற்பையும் கொடுத்திருக்கிறார். தொடர்ந்து சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவிற்கு ஆதரவு அளிப்பதாகவும் ஒரு கடிதத்தையும் தற்போது அவர் எடப்பாடி பழனிசாமியிடம் கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் அதிமுகவின் சார்பாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது அதிமுகவிற்கு மருது சேனை சங்கம் புதிதாக ஆதரவுகளை கொடுத்திருப்பது அதிமுகவிற்கும் சரி, மற்ற அதிமுக கூட்டணி கட்சிகளுக்கும் சரி மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுகவிற்கு சின்ன சின்ன கட்சிகளாகட்டும், அமைப்பு ஜாதி ரீதியான அமைப்புகளாகட்டும் அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஆதரவுகளை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறாங்க. இந்த ஆதரவுகள் பூரா 2026 கண்டிப்பா சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக வாக்குகளாகத்தான் மாறப்போகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஒரு காலத்திலே எடப்பாடி பழனிசாமியிடம் எந்த கூட்டணியும் கிடையாது, பாஜக மட்டும்தான் இருக்கிறது, வேற யாருமே கிடையாது. 2024 கூட தேமுதிக இருந்து அந்த தேமுதிகவும் இப்பொழுது கூட்டணி வைப்பதற்கு பயப்படுகிறது என பேச்சுகள் எல்லாம் அடிபட்டு, ஆனால் இன்று மெகா கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார். அந்த மெகா கூட்டணி மட்டுமல்லாமல் சின்ன சின்ன அமைப்புகளையும் அதிமுகவிற்கு ஆதரவுகளை கொடுக்கக்கூடிய வகையிலே தான் எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் அப்படின்னே கூட. 2026 சட்டமன்ற தேர்தலிலே பலம் வாய்ந்த ஒரு கூட்டணியை கட்டமைத்து வைத்திருக்கிறது திமுக. இருந்த போதிலும் திமுகவிலே கூட்டணி, அதாவது தொகுதி பங்கீடு இதுவரைக்கும் எதுவுமே பிரிக்கப்பட கிடையாது அப்படின்னே கூட சொல். ஆனால் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் தொகுதி பங்கீடு கூட முக்கால்வாசி முடிந்து விட்டது. 205 தொகுதிகளுக்கான தொகுதி பங்கீடையும் முடித்து விட்டார். மீதம் இருக்கக்கூடிய தொகுதிகள் என்பது ஒரு சில கட்சிகள் கூட்டணிக்கு வர வேண்டிய ஒரு நிலைமை என்பது இருக்கிறது. அந்த கூட்டணி கட்சிகள் வந்துவிட்டால் 234 தொகுதிகளிலும் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி தொகுதி பங்கீடை முடித்துவிட்டு வேட்பாளர் தேர்விலே இறங்கி விடுவார் அப்படிங்கிற செய்திகள் தான் தற்சமயம் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.